சனிக்கிழமை பிறந்தவரா நீங்கள்? இது உங்களுக்கான வீடியோ. AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். பஞ்சாங்கத்தில் உள்ள வாரத்தில் சனிக்கிழமையில் பிறந்தவர்களை பற்றி பார்ப்போம். முதலில் சனிக்கிழமை பிறந்தவர்களின் குணநலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம் வாருங்கள். சனிக்கிழமை பிறந்தவர்களுக்கு சனியின் தாக்கம் அதிகமாக இருக்கும். சனியின் தாக்கத்தால் சனிக்கிழமை பிறந்தவர்கள் மிகவும் கடின உழைப்பாளியாக இருப்பார். மேலும் சனி பகவானின் ஆசீர்வாதம் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும் என்பது நம்பிக்கை. சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் எப்போதும் மற்றவர்களுக்கு உதவ தயாராக இருப்பார்கள். தொண்டு செய்வதில் இவர்கள் பின் தங்குவதில்லை. இருப்பினும் அவர்களின் இயல்பு கோபமாக இருக்கும். இவர்கள் வாழ்க்கையின் ஆரம்ப நாட்களில் நிச்சயமாக சில பிரச்சனைகளை எதிர்கொள்வார்கள். ஆனால் பின்னர் அவர்களின் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். சனிக்கிழமை பிறந்தவர்கள் நண்பர்களுக்காக எதையும் செய்யும் குணம் உள்ளவர்கள். எதிலும் ஒரு அலட்சியப்போக்கு, எதை பற்றியும் கவலைப்படாத கடைசி பெஞ்சு மனோபாவம். எப்ப வருவேன், எப்படி வருவேன்னு தெரியாது, ஆனா வரவேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன் என்கிற டைப். எதிலும் ஷார்ட் கட் ரூட்டை ஃபாலோ பண்ணுவார்கள். மேற்கிலிருந்து கிழக்கை பார்ப்பார்கள். மற்றவர்களிடமிருந்து மிகவும் வேறுபட்டு இருப்பார்கள். ஆனால் எல்லோரிடமும் ஒரு தொடர்பு வைத்து வைத்திருப்பார்கள். அதனாலேயே இவரை பலரும் விரும்புவார்கள். சனிக்கிழமையில் பிறந்தவர் கடின உழைப்பாளிகளாக இருப்பார்கள். இவர்களிடம் போராடி வெற்றி பெறும் குணம் இருக்கும். மெதுவாக இருந்தாலும் அவர்கள் தங்கள் இலக்கை அடைவதில் வெற்றி பெறுகிறார்கள். இவர்கள் கொஞ்சம் தீவிரமானவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். பொறுமையானவர்கள், சகிப்பு தன்மையுள்ளவர்கள். தன்னை யார் ஏமாற்றினாலும் ஏளனம் செய்தாலும் கலங்காமல் முன்னேற்ற வழியில் தொடர்ந்து நடப்பவர்கள். மேலும் இவர்கள் நேர்மையாக நடக்க ஆசைப்படுவார்கள். சனிக்கு மந்தன் என்ற பெயரும் உண்டு. எனவேதான் இந்த கிழமைகளில் பிறந்தவர்கள் சற்றே மந்தத்தன்மையுடன் இருப்பார்கள். சோம்பேறிகள் போல தெரிந்தாலும் காரியம் என்று வந்துவிட்டால் வீரியத்துடன் செயல்பட்டு செய்து முடிப்பார்கள். சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் இயற்கையிலேயே கூச்ச சுபாவமுள்ளவர். சுதந்திரமாக இருக்க விரும்புவார்கள். வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலையிலும் மற்றவர்களின் ஆலோசனைகளை ஏற்க விரும்ப மாட்டார்கள். இவர்களின் மனம் எதை சொல்கிறதோ அதை ஏற்பார்கள். ஒரு வேலையை எடுத்தால் அதை செய்து முடிக்கும் வரை ஓய மாட்டார்கள். எத்தனை போராட்டங்களை சந்தித்தாலும் தீவிர மற்றும் கடின உழைப்பால் விதியை மாற்றும் முயற்சியை கைவிட மாட்டார்கள். இவர்கள் அதிகமாக சமயோசித புத்தி பெற்ற சிறந்த தந்திரசாலித்தன்மை பெற்று இருப்பார்கள். சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் கருப்பு நிறத்தை அதிகம் விரும்புவார்கள். அதேபோல் இவர்களுக்கு இருட்டு என்றால் மிகவும் பிடிக்கும். இவருக்கு எவ்வளவு வறுமை ஏற்பட்டாலும் அதனை பெரிய கஷ்டமாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் மற்றவர்களை சார்ந்து வாழ மாட்டார்கள். இவர்கள் பகலில் வேலை செய்வதை விட இரவு நேரங்களில்தான் அதிகம் வேலை செய்வார்கள். இவர்கள் குடிசை வீட்டில் வாழ்ந்தாலும் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். தன்னை யார் ஏமாற்றினாலும் ஏளனம் செய்தாலும் கலங்காமல் முன்னேற்ற வழியில் தொடர்ந்து நடப்பவர்கள். இவர்களுக்கு அறிவு தாகம் அதிகம் உண்டு. எனவே எப்போதும் எதையாவது படித்துக் கொண்டிருப்பார்கள். இவர்கள் ஆதரவற்றோர் மற்றும் ஏழைகளுக்கு உதவுவதில் மகிழ்ச்சி அடைவார்கள். சனிக்கிழமை பிறந்தவர்களுக்கு பொருத்தமான தொழில்கள் எவை என்று பார்ப்போம். சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் கடின உழைப்பாளிகள். அவர்களின் கடின உழைப்பின் காரணமாக அவர்கள் தங்கள் இலக்குகளை எவ்வாறு அடைவது என்பது அவர்களுக்கு தெரியும். அவர்கள் மிகவும் புத்திசாலிகள். ஆசிரியர் பணி, NGO தொடர்பான பணி, அனைத்து வகையான சேவை பணிகள் போன்றவை இவர்களுக்கு நல்லது. அவர்கள் எந்த துறையில் வேலை செய்தால் அதில் நல்ல தேர்ச்சி பெறுவார்கள். அறிவியல், விவசாயம், புவியியல் தொடர்பான துறைகளும் இவர்களுக்கு ஏற்றவை. இவர்களுக்கு அரசியலில் ஈடுபாடு உண்டு.
அதிலும் அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். இவர்கள் அதிக புத்திசாலிகள் மற்றும் கூர்மையான வணிக புத்திசாலித்தனம் கொண்டவர்கள். இவர்கள் கணக்கிடக்கூடியவர்கள். இந்து புராணங்களில் சனிக்கிழமையில் பிறந்த குழந்தை குடும்பத்திற்கு மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இவர்கள் எந்த பணியை செய்தாலும் முழு அர்ப்பணிப்போடு செய்வார்கள். எனவே சனிக்கிழமைகளில் பிறந்த நபர்கள் இயற்கையாக தொழிலதிபர்களாக இருப்பார்கள். இவர்கள் கலை சார்ந்த தொழிலுக்கு ஏற்றவர்கள் ஆவார்கள். அரசாங்கத்திலோ தனியார் அலுவலகத்திலோ வேலை பார்த்தாலும் சொந்த தொழில் செய்வதையே நாடுவர்கள். பொதுவாக இவர்களுக்கு வியாபாரம் மிகவும் சிறந்தது என்று சொல்லப்படுகிறது. வியாபாரம் என்றாலும் இவர்கள் தனித்து செயல்படுவது மிகவும் கடினமான ஒன்றாக இருக்கும். ஆகையால் கூட்டு முயற்சி பெரும் வெற்றியை கொடுக்கும். அதாவது கூட்டு தொழில் சிறப்பாக இருக்கும். சனிக்கிழமை பிறந்தவர்களின் குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போமா? சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் காதல் உறவுகளில் அதிகம் ஈடுபடுவதில்லை. ஆனால் காதல் வாழ்க்கையில் மிகவும் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். தனக்கு பிடித்தவரிடத்தில் உயிர் உள்ளவரை விசுவாசமாக இருப்பார்கள். இவர்கள் மிகவும் உணர்ச்சி வசப்படுபவர்கள் என்றாலும் தங்களின் வாழ்க்கை துணையை மன அழுத்தத்தை கொடுக்க மாட்டார்கள். என்றாலும் தங்களது வாழ்க்கை துணை தன் மீது அன்பு இல்லை என்று குற்றம் சாட்டுவார்கள். இவர்களுக்கு நிரந்தர பகைவர்களும் இல்லை, நிரந்தர நண்பர்களும் இருக்க மாட்டார்கள். சனிக்கிழமை பிறந்தவர்கள் வாழ்க்கையில் உறுதியான அணுகுமுறையை எடுக்கும் உறுதியான நபர்கள் எனலாம். சனிக்கிழமை என்று பிறந்தவர்கள் மிகவும் முதிர்ந்த நபர்கள் எனலாம். இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை சிறப்பாக முடிப்பார்கள். இவர்கள் பெரிய இதயம் கொண்டவர் மற்றும் எப்போதும் தங்கள் காதல் துணைக்கு சிறந்ததை கொடுக்க விரும்புவார்கள். காதல் வாழ்க்கை என்று வரும்போது தங்களின் துணையை மிகவும் கவனமாக பகுத்து ஆயந்து பின்னரே தேர்வு செய்வார்கள். திருமண வாழ்க்கை, குடும்ப உறவுகள் மற்றும் குடும்பத்தில் வரும் பிரச்சனைகள் அனைத்தையும் தொழில் முறைப்படிதான் பார்ப்பார்கள். மேலும் வாழ்க்கை துணையுடன் விட்டுக் கொடுத்து செல்வதால் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். எதிரிகளிடம் விட்டுக் கொடுத்து செல்வதைப் போல் சென்று நேரம் பார்த்து அவர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுப்பார்கள். இவர்களுக்கு விலங்குகள் என்றால் மிகவும் பிடிக்கும். இவர்கள் செல்லப்பிராணிகளை வளர்ப்பார்கள். சனிக்கிழமை பிறந்தவர்களின் ஆரோக்கியம் மற்றும் பலவீனத்தை பற்றி பார்ப்போம். ஆரோக்கியம் என்று பார்க்கும்போது சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இவர்களுக்கு பல வகையான உடல்நலப் பிரச்சனைகள் இருக்கலாம். மிக விரைவில் இவர்கள் சோர்வு அடைவார்கள். இவர்கள் நரம்பு மற்றும் எலும்பு தொடர்பான நோய்கள், மூட்டு வலி, உடல் பலவீனம், கண் பிரச்சனைகள், இடுப்பு அல்லது முதுகு வலி ஆகியவற்றால் பாதிக்கப்படலாம். கோபம் மற்றும் வெப்பத்தால் வரும் குறைபாடுகளால் இவர்கள் பாதிக்கப்படலாம். மேலும் தலைவலி, வயிற்றுத் தொல்லை, பல் ஈறு நோய்கள் வரும். வாதத் தொல்லைகளான மலச்சிக்கல், மூட்டு, கழுத்து, முதுகு வலிகள் வரும். கால்களில் அடிக்கடி பாதிப்பு ஏற்படும். வயிற்று வலி, வயிற்றுப்புண், மலச்சிக்கல், வாயுத் தொல்லை போன்றவைகள் உண்டாகும். தோல் சம்பந்தமான வியாதிகளும் ஏற்படும். எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் உண்டாகும். யாராக இருந்தாலும் பலவீனத்தை அறிந்து கொண்டால் வாழ்க்கையில் வெற்றிதான். சனிக்கிழமையில் பிறந்தவர்களின் பலவீனத்தை பார்ப்போம். சனிக்கிழமை பிறந்தவர்கள் நேரத்தை சற்று குறைத்து மதிப்பிடுபவர்கள் என்று கூறலாம். ஆகையால் இவர்கள் நினைத்த காரியம் கைகூட சற்று காலதாமதம் ஆகும். சனிக்கிழமை பிறந்தவர்கள் தூங்கினால் கும்பகர்ணன், எழுந்து நின்றால் இந்திரஜித் போன்றவர்கள். சோம்பலும் தள்ளிப் போடுவதும் இவர்களது பிறவிக் குணம். இவர்கள் பல முக்கியமான நேரத்தில் அதிகம் பேசாததால் இவர்களை மற்றவர்கள் தவறாக புரிந்து கொள்ளும் சூழ்நிலை வரும். இவர்கள் நீதி, நியாயம், தர்மம் என்று இருக்கக்கூடியவர்கள்தான் என்றாலும் இவர்கள் பேசும்போது வார்த்தைகளில் கவனம் தேவைப்படும். எது பேசினாலும் அதில் ஒரு பிரச்சனை ஏற்படக்கூடும். சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் ஊருக்காக மட்டும் வாழக்கூடியவராக இருப்பார்கள்.
ஓடி ஓடி ஊருக்காக உழைத்தாலும் இவருக்கு கெட்ட பெயர்தான் கிடைக்கும். இவர்கள் தங்கள் செய்யும் தவறுகளில் இருந்து பாடம் கற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதுவும் பலவீனம்தான். சனிக்கிழமை பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் சில குறிப்புகளை பற்றி பார்ப்போம். இவர்களின் அதிர்ஷ்ட எண்கள் 8, அதிர்ஷ்ட நிறம் கருப்பு மற்றும் அடர் நீலம், அதிர்ஷ்டமான நாள் சனி, அதிர்ஷ்ட திசை மேற்கு. சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஓ பிரம் இப்ரீம் இப்ரம் மிஷக் சனிச்சராய நம்ஹ என்ற மந்திரத்தை 9, 48 அல்லது 108 முறைகள் சொல்லாம். அல்லது சனி காயத்ரி மந்திரத்தை சனிக்கிழமை அன்று காலை மற்றும் மாலை வேளையில் சொல்லாம் அல்லது கேட்கலாம். சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் ஆஞ்சநேயரையும் விநாயகப் பெருமானையும் வணங்க வேண்டும். இதை செய்வதன் மூலம் இவர்களுக்கு வரும் பிரச்சனை தீரும். சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் அதிகாலை எழுந்து நல்லெண்ணெய் தேய்த்து குளித்து நீல சங்குப்பூ மற்றும் வில்வம் சாற்றி சிவபெருமானை வழிபடுவது நல்லது. சனிக்கிழமை பிறந்தவர்கள் சொல்ல வேண்டிய சனி காயத்ரி மந்திரத்தை பார்ப்போம். பொதுவாக எந்த காயத்ரி மந்திரம் ஆனாலும் அதை 9, 48 அல்லது 108 முறைகள் சொல்வதோ அல்லது கேட்பதோ மிகவும் நல்லது. சனி காயத்ரி மந்திரம் ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்தக பிரசோதயாத். இதன் பொருள், காகக்கொடியை உடையவரும் கையில் கமண்டலத்தை கொண்டவரும் மெதுவாக நகரும் தன்மை கொண்டவருமான சனி பகவானை நினைத்து தியானம் செய்வதன் பலனாக அவர் நம்மை காத்து ரட்சிப்பார். நன்றி, வணக்கம்.